கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவும் அவங்க அம்மாவும் வந்துட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. பிளானோடு அவங்க அம்மா ஐஸ்வர்யாவை கண் காமிக்க, இருமா நான் முன்னாடி போகிறேன் நீ பின்னாடியே வா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா தீபாவும் மீனாட்சி இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. மீனாட்சி அக்கா எனக்கு லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருக்குது, ஜூஸ் போட்டு தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவியாக கேட்க, சரி ஐஸ்வர்யா இரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி தான் எந்திரிச்சு போடுறதுக்காக போகிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம தியாகி தீபா இருக்காங்களே, ஆத்தா அக்கா நீங்கள் இருங்க, நீங்கள் வேலையை பாருங்கள், நான் போய் போட்டு கொடுக்கேன் அப்படின்னோடனே அதெல்லாம் அபிராமி நல்லா கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. ஃபோன் பேசினாலும் அதுக்கு காது வந்துட்டு மருமகள்கள் திக்கம் தானே இருக்கும். கவனிச்சுட்டே அமைதியாக மறுபடியும் கண்டுக்காமல் ஃபோன் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, தீபா ஃப்ரிட்ஜில் மேங்கோ இருக்கும், அந்த மேங்கோ எடுத்து எனக்கு மேங்கோ ஜூஸ் போட்டு கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்ல, சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு தீபா விறுவிறுன்னு போடுறாங்க. இதெல்லாம் இந்த தீபாவுக்கு தேவையா? நம்மளாம் ஒருத்தங்களுக்கு நமக்கு செட் ஆகலை அப்படின்னா அவங்க திக்கமே போகாமல் நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்திருப்போம். தன்னால் ஆடே கொண்டு போய் தலையை கொடுத்த மாதிரி இவளே என்னை ஏதாவது வச்சு செய்யுங்க செய்யுங்க அப்படின்ற மாதிரி தீபா அடம் பிடிக்கிறாங்க. அதுதான் அவங்க ரெண்டு பேரும் வச்சு நல்லா செஞ்சு அசிங்கப்படுத்தி விட்டுடுறாங்க. கடைசியில் எல்லாமே கார்த்திக் கண்டுபிடிக்கிற மாதிரி ஆகி போயிடுது. ரொம்ப கடுப்பாக எடுத்துகிட்டு போகிறாரு மக்களை டைரக்டர். அடுத்து வந்துட்டு ஜூஸ் போட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க தீபா. ஐஸ்வர்யா கிட்ட கொடுத்ததுமே ஐஸ்வர்யா வந்துட்டு அந்த ஜூஸை குடிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம குக் வித் கோமாளி ஜட்ஜு மாதிரி அவங்க அம்மா வர்றாங்க. ஐஸ்வர்யா அம்மா வந்துட்டு ஒரு நிமிஷம் நில்லு ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்ல குடிக்காமல் அப்படியே ஆக்ஷன் போட்டு ஐஸ்வர்யா நின்றுக்கிட்டு இருக்க, அந்த ஜூஸை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மெல் பண்ணி பார்க்குறாங்க. நான் நினச்சது சரியாக போயிடுச்சு, இவன் மேலே சந்தேகப்பட்டு தான் நான் வந்து செக் பண்ணேன், அது மாதிரியே நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அப்படின்ற மாதிரி அபிராமி கேட்குறாங்க. என் பொண்ணு வயிற்றுல கரு தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறாமப்பட்டு இவ அந்த கருவை கலைக்கிறதுக்காக பப்பாளி ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்ல, இல்லை நான் வந்துட்டு மேங்கோ ஜூஸ் தான் போட்டேன், நான் எதுக்கு பப்பாளி ஜூஸ் போட போகிறேன் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஏ தீபா நான் உன்னை மேங்கோ ஜூஸ் தானே போட சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அக்கா நான் உண்மையாகவே மேங்கோ ஜூஸ் தான் போட்டேன் அப்படின்றாங்க. அபிராமி வந்துட்டு அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பார்க்குறாங்க. நீங்களே ஸ்மெல் பண்ணி பாருங்க, அது மேங்கோ ஜூஸா பப்பாளி ஜூஸா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கேட்குறாங்க. ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு பப்பாளி ஜூஸ் தான் அப்படின்றாங்க. தீபாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இவளுக்கு ஒரு கருவுமே தங்கவே இல்லையில, என் பொண்ணு இப்போ தான் ரொம்ப வருஷம் கழித்து மாசமாக இருக்கா, அது யாருக்கும் பொறுக்கலையே, சே காலையில் உங்கள் அம்மா அப்பாவை அசிங்கப்படுத்தினேன் தானே இப்போ என் மகளுக்கு இப்படியெல்லாம் நீ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே நான் இப்படிலாம் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி தீபா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, அத்தை தீபா வந்துட்டு இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா, அவன் ஏன் இப்படி பண்ண போறா அப்படின்னு சொல்ல, நான் உண்மையாகவே மேங்கோ ஜூஸ் தான் போட்டேன், ஃப்ரிட்ஜில் இருந்து மேங்கோ எடுத்து நான் மேங்கோ ஜூஸ் தான் போட்டேன், இது எப்படி மாறுச்சுன்னு எனக்கே தெரியல அப்படின்ற மாதிரி தீபாவே ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எப்படியும் வந்துட்டு பழி தீபா மேலே விழுந்துருச்சு. அதாவது இல்லாத ஒரு கர்ப்பத்தை கொண்டு வந்து அதை தீபா தான் கலைச்சா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தால் தானே பழி வந்துட்டு தீபா மேலே விழுகும், வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட முடியும். அதுக்கு தான் இந்த ரெண்டு ஊதுவத்திகளும் சேர்ந்து இந்த வேலை பார்த்துருக்குதுங்க.
எப்படியும் வந்துட்டு கார்த்திக் தீபாவுக்கு எதுவும் ஆக விட மாட்டாங்க. சப்போஸ் தீபாவே வீட்டை விட்டு போகணுன்னாலும் பரவாயில்ல போகட்டும். ஏன்னா தீபா இந்த வீட்டிலேருந்து டெய்லி என்னத்தையாவது ஒரு பிரச்சனை வாண்டடாக போய் இழுத்து வச்சிடுறாங்க. அபிராமி வந்துட்டு என்ன தான் தீபாவை கரிச்சு கொட்டினாலும் அன்னைக்கு வந்துட்டு ஒரு விஷயம் எபிசோடில் கரெக்டாக சொன்னாங்க, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை நீ தான் வந்துட்டு சால்வ் பண்ணணும், உனக்காக நீ தான் இதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தீபா வந்துட்டு இப்போ வரைக்குமே பண்ணுற மாதிரி டேரக்டர் வந்துட்டு சீனே கொடுக்க மாட்டுறாங்க. கார்த்திக் வந்துட்டு ஒரு இம்பார்ட்டண்டான சீன் கொடுக்குறாங்கல்ல, அவரே கண்டுபிடிக்கிற மாதிரி எல்லாம், அது மாதிரி தீபாவுக்கும் கொஞ்சம் போல்டாக கொடுத்தா தானே, சும்மா அப்படியே பாவமாக முழிச்சுக்கிட்டு அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் அந்த மாதிரி திங்க் பண்ணுறேன். நீங்கள் என்ன மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. ஒருவேளை தீபா போல்டாக காமிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை இந்த மாதிரி அப்பாவியாக ஏப்பச்சாப்பையாகவே சீரியலில் காமிச்சிட்டு இருக்கிறது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.